எங்கள் வீட்டில் இன்னும் எங்கள் அம்மா பார்த்திங்கனாக்கா மண் அடுப்பில் தான் சமைக்கிறது. மண் அடுப்பு ப்ளஸ் வந்து மண் பானை. மூடியும் பார்த்திங்கனாக்கா மண்ணில் செஞ்ச மூடி. அடிக்கடிக்கு எங்கள் அம்மா வந்து மண் சட்டியில் தான் வந்து சமைக்கும். ஏன்னா அதுதான் வந்து உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி விறகு அடுப்பில் தான் வந்து மேக்ஸிமம் எங்கள் அம்மா வந்து சமைக்கும். வீட்டில் கேஸ் எல்லாம் இருக்குது, கேஸ் அடுப்பு இருக்குது. நான் ஒரு டைம் கேஸு பிடிச்சிட்டு வந்து வச்சுனேன்னா குறைஞ்சது எங்களுது ஒரு வருஷம் வரைக்கும் அந்த கேஸு காலியாகவே ஆகாது. எங்கள் அம்மா வந்து எப்போயாச்சும் அவசரம், மழைக்காலம் மழை வருதுன்னா மட்டும்தான் எங்கள் அம்மா வந்து கேஸில் சமைக்கும். மற்ற டைமெல்லாம் ஃபுல்லாகவே எங்கள் அம்மா விறகு அடுப்பில் தான் சமைக்கும். கேஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு சிலிண்டர் தான் எங்களுது காலியாகுது. ஏன்னா எங்கள் அம்மா ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணும். ஏன்னா ஃபுல்லாக விறகுல தான் யூஸ் பண்ணுவோம். மழை காலத்தில் மட்டும்தான் நாங்கள் வந்து அதிகமாக கேஸ் யூஸ் பண்ணுவோம். மற்ற டைமெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து விறகு அடுப்பு மண் சட்டியில் தான் வந்து சமையல் பண்ணுவோம்.